கடந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை உருவாக்க மாத்திரம் வழங்கிய வாக்கு அல்ல. நீங்கள் எங்களது அதிக உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி புதிய அரசாங்கத்தை அமைக்க வழி சமைத்தீர்கள். அது எங்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக இருந்தது. அதுவே தேர்தல் வெற்றியாகவும் இருந்தது. இலங்கையில் முதல் தடவையாக வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து நாட்டு மக்களின் நம்பிக்கையோடு உருவாக்கப்பட்ட அரசாங்கமாக எமது ஆட்சி உள்ளது. கடந்த பல தசாப்தங்களாக நாட்டில் எவ்வாறான அரசியல் கலாசாரம் இருந்தது? வடக்கு கிழக்கு என வேறுபட்ட அரசியல் கலாசாரமாக இருந்தது. எமது கடந்த கால அரசியல்வாதிகள் மக்களை பிரித்தாளும் அரசியலை தான் செய்தார்கள். நாட்டில் யுத்தம் ஒன்று உருவாகக்கூடிய வகையில் மக்களை பிரித்து ஆண்டனர். அதனால் எமது மக்கள் மத்தியில் குரோதம், வைராக்கியமான மனப்பாங்கை உருவாக்கினர். அந்த நிலை தொடர்ந்து எங்களுக்கு வேண்டுமா? வரலாற்றில் நாங்கள் முதல் தடவையாக மக்களை பிரித்தாளும் கொள்கையை விட்டு ஒன்றிணைக்கும் அரசாங்கத்தை உருவாக்கினோம். இந்த பகுதிக்கு கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள், அரசு தலைவர்கள் யாரேனும் இதற்கு முன்னர் வந்தனரா? காரணம் என்ன? பிரித்தாளும் அரசியல் இருக்கும்போது அது சாத்தியமில்லை. இன்றிருப்பது மக்களை ஒன்று சேர்க்கும் அரசாங்கம். அதனால்தான் நாம் இன்று வல்வெட்டித்துறைக்கு வந்து உங்களை சந்திக்கிறோம். இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்த்ததை மீண்டும் பிரிக்க இடமளிப்போமா? நாங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நான் புதிய யோசனை ஒன்றை முன்வைக்க இருக்கிறேன். நாட்டுக்கு இன மத அடிப்படையில் வெவ்வேறு பண்டிகை விழாக்களை கொண்டாடுகின்றனர். இருப்பினும் நாட்டின் அனைத்து மக்களும் இணைந்து கொண்டாட ஒரு விழா வேண்டாமா? அனைத்து மக்களின் கலை கலாசாரங்களை ஒன்றிணைத்த வகையில் நாங்கள் அக்டோபர் மாதம் விழாவை கொண்டாட இருக்கிறோம். நாங்கள் இவ்வளவு காலம் பிரிந்திருந்தாலும் எங்களின் பிள்ளைகளுக்கு அவ்வாறான ஒரு நிலை இருக்கக்கூடாது. எங்களது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எதிர்கால பரம்பரையினருக்கு அவ்வாறான நிலையை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. வடக்கு கிழக்கு என நாட்டின் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கும் வகையில் நாம் தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாக வந்தது இதுவே முதல் தடவை. மேல்மட்டத்தில் உள்ள மக்களிடமே கடந்த காலங்களில் அதிகாரம் இருந்தது. தற்போது அது மாறியிருக்கிறது. அதனை மாற்ற வேண்டும் என நாங்கள் தீர்மானித்தோம். இந்த பிரதேசங்களில் பல்வேறு வேலை திட்டங்களை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இது யாருடைய அரசாங்கம்? எங்கள் அனைவரினதும் அரசாங்கமே. கிராமிய வறுமையை முதலில் இல்லாது ஒழிக்க வேண்டும்.
හැබැයි මේ රටේ ජනතාව පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි තීන්දුවක් ගත්තා. උඩ පවුල් වලින් බලය පහළ පවුල් අතර මාරු කරන්න.
மக்கள் தாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய மாற்றம் இந்த நாட்டிலே நிகழ வேண்டும் என்பதற்காக நாட்டிலே ஜனாதிபதிக்கு வாக்களித்தார்கள். அதன் பின்னர் 80,000க்கு மேற்பட்ட மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் உட்பட 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கின்றார்கள். அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை காட்டுகின்றது. அந்த நம்பிக்கையானது வீண் போகாமல் இருப்பதற்காக நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மக்கள் நம்பலாம், இந்த அரசாங்கத்திலே தான் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வு கிடைக்க வேண்டும், கிடைத்தே ஆக வேண்டும். பல மக்கள் காணிகள் இல்லாமல் இருக்கின்றார்கள், பாதைகள் திறக்கப்பட வேண்டியிருக்கின்றது, கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த நாடு நாங்கள் மீட்டு ஒரு அழகான தேசமாக, எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக வாழுகின்ற தேசமாக இந்த நாட்டை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த வடமராட்சி மண்ணிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் தங்களுடைய உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக இந்த தேசம் வெகு விரைவிலே மீட்சி பெற்று இந்த மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழல். கடந்த காலம் நாங்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்தோம். அந்த துன்பங்கள் நீங்கி அனைத்து மக்களும் சாந்தியும் சமாதானமாக ஒரு தாய் மக்களாக இன மத பேதமற்ற நாடாக உருவாகின்ற காலம் இப்பொழுது கனிந்துள்ளது.